மகத்துவத்தின் சிறந்த பிரதாபத்தையும் அநேக நாளாகிய 180 நாளளவும் விளங்கச் செய்து கொண்டிருந்தான். அந்த நாட்கள் முடிந்த போது ராஜா சூசான் அரண்மனையில் வந்திருந்து பெரியோர் முதல் சிறியோர் மட்டுமுள்ள சமஸ்த ஜனங்களுக்கும் ராஜ அரண்மனையை சேர்ந்த சிங்கார தோட்டத்தில் உள்ள மண்டபத்தில் 7 நாள் விருந்து செய்துவித்தான்.
ராஜா நிறைய மகிமை, பவர், நிறைய ராஜ்யம் எல்லாம் இவர் இருக்கும்போது
ஸோ அந்த நாட்களில் 7 நாள் பண்டிகை விருந்து செய்துவித்தார்.
பார்த்துட்டு நிறைய பேர் வர்றாங்க ராஜாவை பார்க்க.
இப்போ 10வது வசனத்திலிருந்து கவனிக்க போகிறோம்.
தூரத்துல அவரை பார்க்க பண்டிகை வர்றாரு.
7ஆம் நாளிலே, எல்லாரும் சொல்லுங்களேன், எத்தனாவது நாள்?
ராஜா 7 நாள் 7 நாள் சந்தோஷத்தில்
7ஆம் நாளிலே ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாய் இருக்கும்போது மகா ரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரீ ஆகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவர்களாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று
ஏழாம் நாள் திராட்சை ரசம், திராட்சை ரசம், திராட்சை ரசம் பார்க்கும்போது ராஜா பாதையில் வந்து கொண்டிருந்த மனைவி யாரு? வா, யாரு?
ராஜாவாகிய அகாஸ்வேருவின் சமூகத்தில் சேவிக்கிற அந்த 7 பிரதானிகளுக்கும் கட்டளையிட்டான்.
வா, எல்லாம் வந்திருக்காங்க. யாரு? ராஜா மனைவி ராணி.
மீண்டும் வாசிக்கிறேன் 10வது வசனத்தை.
உங்களை நான் காட்டுறேன்,
7ஆம் நாளில், on the 7th day, நாம் இந்த எத்தனாவது நாளில் இருக்கோம் இன்னைக்கு?
வா. நாளைக்கு ஏழாம் நாள்.
இந்த வாரத்தின் 7ஆம் நாள், வீக்கெண்டு, சரியா?
இந்த வாரத்தின்
இதே போல ஒரு 7ஆம் நாளிலே அந்த அகாஸ்வேரு ராஜா
ஏழாம் நாள்
திராட்சரசத்தினால் களிப்பாய் இருக்கும் பொழுது மகா ரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்தி, மகா ரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடம் தரிப்பிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று ராஜாவாகிய அகாஸ்வேருவின் சமூகத்தில் சேவிக்கிற 7 பிரதான் நடந்தது என்ன?
திராட்சை ரசம் அவளை வா சொல்லி போ. ராஜ கிரீடம். ராஜா சொல்றார், ராஜா சொல்றார், வா, சும்மா இல்ல,
12ஆம் வசனம். ஆனாலும் பிரதானிகள் மூலமாய் ராஜா சொல்லி அனுப்பின கட்டளைக்கு ராஜஸ்திரியாகிய வஸ்தி வரமாட்டேன் என்றாள்.
பெண் வர மாட்டேன்.
அப்பொழுது ராஜா கடும் கோபம் அடைந்து தனக்குள்ளே மூர்க்க வெறி கொண்டான்.
ராணி கோபம்,
கடும் கோபம் அடைந்து மூர்க்க வெறி கொண்டான்.
கோபம் இல்ல,
இந்த ராஜா அகாஸ்வேரு வஸ்தியை 7ஆம் நாளிலே அந்த அரண்மனைக்கு அழைத்தது அவளுடைய மகிமையை வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காக. அதைத்தான் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
நான் சொல்றது ஏன் உங்களுக்குள்ள மகிமை, கிரீடம் என்னது?
அந்த ராஜஸ்திரி எப்படிப்பட்டவள் என்று 10ஆம் வசனம் சொல்லுகிறது. அவள் மகா ரூபவதியாயிருந்த ராஜஸ்திரி.
ரொம்ப அழகு. லேசுல ரொம்ப அழகு.
எப்படிப்பட்டவள்? மகா, எல்லாரும் சொல்லணும், எப்படிப்பட்டவள்? மகா ரூபவதியாயிருந்த ராஜஸ்திரி.
அழகு ராஜ
அவள் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி ராஜ கிரீடத்தோடு அவள் வர வேண்டும் என்று அவளை அந்த 7ஆம் நாளிலே எதிர்பார்த்து கொண்டிருந்தான் மகாராஜா.
சும்மா வராத, ராஜ வர சொல்லி போ சொல்லி ராஜா எதிர்பார்த்து எதிர்பார்த்து.
இந்த மகாராஜா நம் ஒவ்வொருவரையும் மகா சௌந்தரியம் உள்ள ராஜஸ்திரியாக, மகா ரூபவதியான ராஜஸ்திரியாகத்தான் பார்க்கிறார்.
ராஜா யாருன்னா தேவனுக்கு சமம்.
எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அல்லேலூயா. அவர் நம்மை இந்த அலங்கோலமான உளையான படுகுழியிலிருந்து சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்து தண்ணீரினால் அல்ல, அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை கழுவினார்.
ராஜா யாரு? தேவனுக்கு சமம். நம்மெல்லாம் அவருடைய மனைவியான ராஜ ஸ்திரீ. அவர் விருப்பம் என்ன? எல்லாத்தையும் மகா மாற்றும்.
விலையேறப்பெற்ற இரத்தம் என்று உங்களுக்காக எனக்காக.